யூஎஸில் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்குதுனாவே எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஹாலோவீன் டெக்கரேஷன்ஸாக தான் இருக்கும். ஹாலோவின்னா என்னென்னா ஹாலோ ஈவ், இது ரெண்டும் சேர்ந்து வந்த வார்த்தை தான் ஹாலோவீனாக ஆயிடுச்சு. அதாவது அக்டோபர் 31 அறுவடை காலம் முடியுது, நவம்பர் 1லேருந்து வின்டர் குளிர்காலம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத வந்து செலிப்ரேட் பண்ணுறக்காகவும் இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. இதை ஏன் வந்து பேய்களை வந்து வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து எதை பிலீவ் பண்ணுறாங்கன்னா, அந்த அக்டோபர் 31 தான் வந்து பேய்களெல்லாம் வந்து பூமிக்கு, அதாவது இறந்தவங்களோட ஆவி பூமிக்கு வரதா நம்புகிறாங்க. அதனால் அந்த அன்னைக்கு இந்த மாதிரி வந்து உருவங்களை வச்சு அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுவே காலப்போக்கில் பார்த்திங்கன்னா கிட்ஸ் எல்லாம், இங்கே இருக்க கிட்ஸ் எல்லாம் ஹாலோவீன்னா பயப்படாமல் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
இந்த ஹாலோவீன் அன்னைக்கு கிட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூமை போட்டுட்டு எல்லார் வீட்லேயும் போயிட்டு கேண்டீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஹாலோவீன் யூஎஸ் ஃபெஸ்டிவலே கிடையாதுங்க. இது அயர்லாண்ட், ஸ்காட்லாண்ட் இந்த மாதிரி யூரோப் கண்ட்ரிலேருந்து மூவ் ஆனவங்க வந்து கொண்டு வந்த ஃபெஸ்டிவல் தான் இந்த ஹாலோவீன் செலிப்ரேஷன்.